திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னா அங்கே சூழ்ந்து மக்கள் வாழுறாங்க. இப்போ மக்கள்கிட்ட பிரச்சனையா மலையில் பிரச்சனையான்னு பார்த்தா மக்கள் எதுவுமே கிடையாது. எந்த மக்களை எத்தனை நிறுத்தினாலும் நாங்கள் ஒற்றுமையாக வாழ்கிறோம். எங்களுக்குள் இதுவரையிலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர்களால் எங்களுக்கு தொல்லை இல்லை, எங்களால் அவர்களுக்கு தொல்லை இல்லை. நாங்கள் அனைவரும் ஒன்றாக வாழ்கிறோம். இதுவே நாங்கள் அவங்கன்னு சொல்கிறதே இவங்க இன்னொரு பிரச்சனை உள்ளே வந்ததுனால தான். இது எங்கிருந்து வந்தது? யாரால் வந்தது? யாருடைய லாபத்துக்காக வந்தது? 2026 வருகிற தேர்தல் தான் இதுக்கான அடிப்படை காரணமே. தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சி நீடிக்கக்கூடாது. வருகிற தேர்தலில் திராவிட மாடல் ஆட்சி திமுக ஆட்சி அமைக்கக்கூடாது. அதற்கு என்னென்னலாம் வழி இருக்குது? அங்கே இருக்க மக்கள் ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சாங்களா? அங்கே இருக்க மக்களுக்கு ஏதோ கடவுளை வணங்குவதில் ஏதாவது சிக்கல் இருக்குதா? இல்லை பக்கத்தில் இருக்க தர்காவால் இந்த மக்களுக்கு தொல்லை, இங்கே இருக்க கோவிலால் தர்காவுக்கு தொல்லைன்னு இதோ ஒரு பிரச்சனை நம்ம கேட்டு இருக்கோமா? எந்த பிரச்சனையும் இதுவரையிலும் ஊடகத்தின் வழியாகவோ அரசியல் கட்சி தலைவர்கள் வழியாகவோ எதுவுமே வரல, எந்த செய்தியுமே கிடையாது. ஏன்னா அங்கே நல்லா பாருங்க, சமணர்களுடைய படுகைகள் சொல்கிறான், பல ஆதார சின்னங்கள் அங்கே இருக்குது. வடக்கத்திய மன்னர்களுடைய மதுரையை ஆண்ட பொழுது, நாயக்கர் காலத்தில் ஆண்ட பொழுது, அங்கே சிக்கந்தர் அவருடைய இறுதி காலத்தை அங்கே போய் தப்பிச்சு ஓடி மரணத்துக்கு ஆளாயிட்டாருன்னு ஒரு செய்தி, உண்மை தகவல். ஏன்னா அது ஒரு காலகட்டம் எதுக்குன்னா ஒரு 700 ஆண்டுகளுக்கு முன்பு தான். ரொம்ப முன்னாடினா நம்ம புராண இதிகாசத்தை ஏமாத்திலாம் இருக்க முடியாது. இது வரலாற்று ஆய்வு காலத்திலே இருக்கிறதுனால இது எளிதாக தெரியும். சிக்கந்தர் மலை, சிக்கந்தரோட இடம், அங்கே இருக்க தர்கான்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் இருக்கிறவங்க இன்றைக்கி இருக்கிற மக்கள் கோவிலுக்கு கும்பிட போகிறவனை கேட்டாக்கா அங்கே ஒரு தர்கா இருக்கிறது எங்களுக்கு தெரியாதுங்கன்றான். அவங்க அங்கே இருக்க ஏன்னா தர்கா எங்கேயோ இருக்குது, கோவில் எங்கேயோ இருக்குது. இதுக்கு ஒரு பாதை ஒன்றா போக தனியாக பிரியுது, அது தனியாக பிரியுது. அங்கே ஆடு மாடு கோழியை வந்து காணிக்கையாக கொடுத்து அந்த அந்த வெட்டி மக்களுக்கு வழங்கும் பொழுது அதை கொடுக்குறவங்களாம் யார்? சாப்பிட்றவங்களாம் யார்? எல்லாம் இந்து மக்கள் தான். இங்கே ஒன்றாக வாழுற இந்து மக்களுக்குள்ளே தான் இதெல்லாம் நடக்குது. அங்கே பிரிவுக்கே அங்கே இடமே கிடையாது. பிரிவு வேண்டும் என துடிப்பவர்கள் இந்த ஆட்சி ஒழியணும். இந்த ஆட்சி மீண்டும் வரக்கூடாது. எதிர்காலத்தில் தமிழ்நாடு சனாதானத்தை பின்பற்றுவதற்கு வழியாக அமைவதற்கு இவர்களெல்லாம் ஒழியணும். அதுதான் இந்த சீமானை விட்டு கத்த விட்டது. ஆமாம், சீமானை கட்ட விட்டது பெரியாரை அவதூறு பரப்ப யார் சொல்லுவா?
பெரியார் அவதூறு பரப்புன்னு நீ பதில் சொல்லிட்டு போன்னு சொன்னோம்ல, அதே தான் இப்பயும் சொல்கிறோம். யார் உனக்கு கோரிக்கை வைத்தார்கள்? யார் உன்னிடம் கதறினார்கள்? நோய் நொடிக்கு எனக்கு மருத்துவத்துக்கு எய்ம்ஸ் கட்டுறேன் எய்ம்ஸ் கட்டுறேன்னு சொன்னேன். ஒரு செங்கல்ல வச்சுட்டு இப்போ மதில் கட்டி உக்காந்துக்கிறேன். 5 வருஷம் ஆகலை, ஒரு ஆட்சி முடிஞ்சு மறு ஆட்சி வந்து ஒரு வருஷம் தீர்ந்து போச்சு. நீ இது வரைக்கும் ஒரு செங்கல்லேருந்து முன்னேற்றம் என்னடான்னா மதில் கட்டின்னுக்கிறேன்னு சொல்கிற. மருத்துவத்துக்கு என்னைக்கு வர்றது, என்னைக்கு நான் அனுபவிக்கிறது? என் படிப்பு இருக்குது, என் உடல் வளம் இருக்குது, இவ்வளவு தடுத்து நிறுத்திட்டு இங்கே கோயிலுக்கு ஓடுற நீ மதுரையில் எய்ம்ஸை கட்டு. அந்த பார்ப்பனர்களுக்கு எதிராகத்தான் திராவிடர் இயக்கம் தொடர்ந்து செயல்படுகிறது. இதில் உடனே ஆளுங்கட்சி சரியா, திமுக அப்படியே பாப்பானை எதிர்த்துச்சா, பாப்பானுக்கு எந்த உறவு வச்சுக்கலையா, எல்லாம் கேட்பான். அதே எல்லாம் தெரியும்டா, எல்லாம் தெரிஞ்சுதான் ஒரு ஆட்சிக்கு பின்னாடியும் ஒரு கட்சிக்கு பின்னாடியும் ஒரு ஆதரவு தெரிவிக்கிறது திராவிடர் இயக்கத்தில். ஏன் ஒருத்தர் கிளம்பி வரான், பெரியார் தொண்டை ஏன் வரான், என்ன பெரிய லாபத்தை பார்க்குறோம்? ஒரே ஒரு லாபம்தான், இந்த ஆட்சி இந்திய துணைக்கண்டத்துக்கு மாற்றாக அமைந்திருக்கிறது. உலகம் சொல்லுது. அமெரிக்க பத்திரிகையில் இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, 2 நாட்களாக அது வெகு மக்கள்கிட்ட சேர்ந்து நிற்குது. சொல்றான், இந்தியா ஒரு பாதையில் போனாலும் இந்தியாவில் இருக்கும் தனி மாநிலமான தமிழ்நாடு வேறு பாதையை தேர்ந்தெடுத்ததனால் பெறுகிற வளர்ச்சி உலகம் வியக்கிறதுன்னு சொல்றான். இந்த உலகம் இந்த தமிழ்நாடை பார்க்குதுன்னா வேறு பாதைக்கு தமிழ்நாடு சென்று கொண்டிருப்பது தான் அடிப்படை காரணம். ஏன்னா இவங்க சொல்கிற பாதை சனாதன பாதையை வேணைய மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த அடிமை புத்திக்கு ஆளாக்கி கொண்டு இவர்கள் விரட்டி அடிப்பது கூட தெரியாமல் ஒரு புழு மாரி கடந்துன்னுக்கிறான். என்ன செய்தாலும் அப்படியே கிடக்கிறவனா. ஆனால் தமிழ்நாடு எழுந்து கேள்வி கேட்கிறது. இன்றைக்கு நாங்கள் மக்களை திரட்டி விட்டு இந்து மக்கள் ஒன்று சேர்ந்த இந்துக்களுக்கு வழிபாட்டுக்கு உரிமை இல்லையா? இந்து மக்கள் என்ன வழிபடல? ஸ்ரீரங்கத்தில் என்ன தொல்லை, காஞ்சிபுரத்தில் என்ன தொல்லை, தஞ்சாவூரில் என்ன தொல்லை, சிதம்பரத்தில் என்ன தொல்லை, திருத்தணியில் என்ன தொல்லை, திருப்பதியில் என்ன தொல்லை, எங்கே பார்த்தாலும் இந்துக்கள் வாழ்ந்து தானேங்கிறான். அவனுடைய கடவுள் நம்பிக்கைக்கு அவன் போயின்னு வந்து தானேங்கிறான். என்ன உனக்கு பிரச்சனை? இந்துக்களுக்கு இது பிரச்சனை கிடையாது. இந்துக்களில் இருக்க பிரச்சனையே வேலை வாய்ப்பு, கல்வி, இதில் ஏற்படுகிற இடஒதுக்கீடு, இது எல்லாத்தையும் தடுக்கிறது அதுதான் இந்து மக்களுக்கு பிரச்சனை. இந்து மக்களாக நான் வாழ வந்த எனக்கு நீ என்னை பிரித்து வைத்து என்னை ஒன்று கூட விடாமல் என்னை அடிமையாக வைத்திருக்கிறீ, அதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு எய்ம்ஸ் பிரச்சனை, இடஒதுக்கீடு பிரச்சனை, கல்வி உரிமை பிரச்சனை. என்னோட தாத்தா பாட்டான் படிக்காததை எனக்கு பிற்காலத்தில் எனக்கு படிக்க வைக்கிற உணர்வுக்கு காரணமானது தமிழ்நாடாக இருக்குது. இன்னைக்கு அதை நினச்சி பார்க்குறேன். என்னை படிக்க வச்சுட்டாங்க. என்னை படிக்க வைக்கும் போது அவன் மனசில் என்ன இருந்தது? ஐயோ நாம தான் படிக்கலை, நம்ம புள்ள படிக்கட்டும்னு படிக்க வச்சாங்க. ஏன் அவங்க படிக்காமல் இருந்தாருன்னு இந்த அறிவை நான் பயன்படுத்துகிறேன்ல. இன்றைக்கி நான் இருக்கிற நல்ல நிலைக்கு நான் பயன்படுத்துகிறேன்னா இல்லையா? என்னை படிக்க வச்சாங்க. என்னை படிக்க வைக்கும்போது ஒரு சொல்லு இருக்குதே, நான் தான் படிக்கலை நீ படுறான்னு சொன்னாங்களா? அப்போ நீ ஏன் படிக்கலை? உலகம் படிச்சிருக்கு, உலகம் வளர்ந்துருக்கு. அந்த காலகட்டத்தில் இந்த நாட்டில் இருந்த என் தாத்தா என் பாட்டன் போட்டு ஏன்டா படிக்கலை நீ கேள்வி கேட்கும்போது வரலாறுல படித்த பெண் புலவர்களே இருக்கான்.
2000 ஆண்டுகளுக்கு முன்பு இதே தமிழ்நாடு தமிழை தாய்மொழியாக கொண்ட பெண் புலவர்களே இருக்கான். பெண்களே இவ்வளோ பேர் படிச்சிருக்காங்கன்னா ஆண்கள் படிச்சிருப்பான். இப்படி படித்திருந்த ஒரு சமூகம் படிக்காத ஒருத்தனுக்கு நான் பிள்ளையா பிறந்துக்கிறேன்னா அப்போ நான் படித்து யோக்கியமாக இருக்கணுமா இல்லையா? அந்த யோக்கியதையை பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடு என்கின்ற தனித்துவத்தை வீழ்த்துவதற்கு பார்ப்பனர்களின் அயோக்கிய வார்த்தை தான் இந்து மக்களே ஒன்று கூடுங்கள், ஒன்று கூடுங்கள், ஒன்று கூடு சொல்லை பிரித்து வைத்தவர்களை கேள்வி கேட்போம். என்றும் சமூகத்தில் அனைவரும் ஒன்றாக வாழ்வோம். இங்கே சமணர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அதுபோல் இந்துக்களும் இருக்கிறார்கள். எந்த இடைஞ்சலும் இல்லை. இடைஞ்சலை உருவாக்கி தான் சனாதானத்தின் கீழ் உயர்ந்து வாழ வேண்டும், மற்ற அனைவரும் அடிமையாக வாழ வேண்டும் என்கிற பார்ப்பன சித்தாந்தத்தை உடைப்போம், வென்றிடுவோம், வென்றிடுவோம். நன்றி, வணக்கம்.